A happy wedding.
Alaya cotton வேட்டிகள், ஷர்ட்டுகள், wedding celebration.
இன்று 9/12/2025 இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் வாக்காளர் தீவிர திருத்த பட்டியல் வந்து இன்னைக்கு வந்து ஒரு புகாரை வந்து இங்கே மண்டலம் 4 ஆர்கே நகர் மற்றும் பெரம்பூர் பகுதியுடைய ரிப்போர்ட்டை கொடுத்துருக்கோம். அதாவது என்னன்னா, இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனு தரமா எலக்ட்ரால்ல வந்து இருப்பிடத்தில் இருக்கக்கூடிய வாக்காளர்களை மட்டும்தான் அதில் வந்து ஏற்றணும் அப்படின்றது. ஒரு மாத காலத்திற்கு பின் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஏறத்தாழ யார் எஸ்ஐஆர் வந்து தீவிரமா எதிர்த்தாங்களோ, யார் எஸ்ஐஆர் வேண்டாம் சொன்னாங்களோ, ஆளும் தரப்பு எல்லா இடத்துலயுமே பூத் லெவல்ல உட்கார்ந்து ஒவ்வொரு பூத்துலயும் வந்து பாத்தீங்கன்னா வெளியூர்ல இருந்து, அதாவது இடம்பெயர்ந்த வாக்காளர்களை அந்த படிவத்தில் ஏற்றியிருக்காங்க. அதே மாதிரி குறிவைத்து அதிமுகவுடைய வாக்குகளை குறிவைத்து ஒவ்வொரு பூத்துல இருந்தும் 20ல இருந்து 30க்கும் மேற்பட்ட வாக்குகளை நீக்கி இருக்காங்க. ஸோ அப்போ ஐடென்டிட்டியோட வந்து இன்னைக்கு நம்முடைய இஆர்ஓ எலக்ட்ரால் ஆபீசர் கிட்ட வந்து இந்த புகாரா வந்து இன்னைக்கு நம்முடைய அருமை சகோதரர் தேர்தல் பொறுப்பாளர் மூவேந்தருடன் வந்து இன்னைக்கு வந்து எங்களுடைய பொதுச் செயலாளருடைய மேலான உத்தரவுக்கு இணங்க இந்த வாக்காளர் பட்டியலை வந்து தீவிரமா சரிபார்த்து என்று புகார் கொடுத்திருக்கோம். ஏறத்தாழ ஆர்கே நகர் மற்றும் பெரம்பூர் பகுதியில் இன்று வரை வந்து ஒரு 5000க்கும் மேற்பட்ட வாக்காளர்களை புகார் கொடுத்திருக்கோம். இதெல்லாம் வந்து ரோல்ல இருக்கு, நீங்க கொடுத்திருக்க தரவுல இருக்கு. ஆனா வந்து ஒரிஜினலா இருப்பிடத்துல இருக்கவங்கள ஏன் ஷிஃப்டட்னு போட்டிருக்கீங்க? வெளியில இருந்து திருப்பியும் ஏன் வந்து ஷிஃப்டடை வந்து உள்ள எடுத்து வந்து ஆட் பண்ணிருக்கீங்க? உயிரோடு இருக்கக்கூடிய வாக்கு ஏதோ 1 2 நம்ம வந்து ஹியூமன் எரர்னு சொல்லிக்கலாம், 1 2 சொல்லலாம். ஒரே பூத் 161 உதாரணத்துக்கு ஒரே பூத்ல இருக்கக்கூடியது பாத்தீங்கன்னா 20 பேர் உயிரோட இருக்காங்க, அவங்களை இறப்புன்னு போட்டு வச்சிருக்காங்க. இது மாதிரி ஒரு பூத்ல இல்ல, பல இடத்துல அந்த நிகழ்வு இருக்கு. அப்ப திருப்பியும் அதை வந்து வேணுமே வந்து செட் பண்ணி பண்ற ஒரு சந்தேகங்கள் இருக்கு. அதை வந்து ஆதாரத்தோடு எடுத்துன்னு கொடுத்துருக்கோம். அவங்கள வந்து இதை இந்த 11ஆம் தேதிக்குள்ள வரக்கூடிய வரைவு வாக்காளர் பட்டியலில் கண்டிப்பா இதெல்லாம் வந்து ஆய்வு செய்து அதெல்லாம் ஏற்றிடுவோம்னு உத்தரவாதம் கொடுத்துருக்காங்க, சந்திச்சு கொடுத்துருக்கோம்.
இது இது வந்து அந்த நீக்கப்பட்டது யாரும் பெயிலோ பண்றாங்களா இல்லை மற்ற மாற்று கட்சி பண்றாங்க?
ஆளும் கட்சியோடைய தூண்டுதலின் பேரில் பிஎல்ஓ வந்து இப்ப இருக்கக்கூடிய ஒரு சில பிஎல்ஓக்கள், நான் எல்லாரையுமே வந்து குற்றம் சாட்டல, ஒரு சில பிஎல்ஓக்கள் அந்த வேலையை வந்து ரொம்ப தரமா செய்திருக்காங்க. அப்போ அது குற்றம் தானே? அப்போ அது குற்றச்சாட்டை வந்து நம்ம வந்து முன்வைக்கணும்ல. திருப்பி அதுக்கு இந்த எஸ்ஐஆர் தேவையில்லையே, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் எதற்கு? குடியுரிமை, இருப்பிடத்தில் இருக்கக்கூடிய வாக்குரிமை, வாக்காளர்கள் அதை வந்து பதிவு பண்ணுறதுக்காக தான் இவ்வளவு தூரம் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கோம். அப்ப மேலும் அந்த தவறு நடக்கக்கூடாது அப்படின்றதுதான் நிலை.
இந்த பணி, இந்த SIR பணி வந்து துவங்கியதுலேருந்து எங்களுடைய கழக பொதுச் செயலாளர் மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்களுடைய ஆணைக்கிணங்க எங்களுடைய கழக தோழர்கள் வந்து ரொம்ப தீவிரமாக இந்த பணியை நாங்கள் செஞ்சுட்டு இருக்கிறோம். இந்த மாவட்ட கழக செயலாளரோட ஒத்துழைப்போடும் மற்றும் பகுதி கழக செயலாளர்களுடைய கடுமையான உழைப்பாலும் மற்றும் கழக தோழர்கள் வந்து நாங்கள் தீவிரமாக அந்த வேலையை செஞ்சுட்டு இருக்கிறோம். வீடு வீடாக சென்று எல்லாத்தையும் நாங்கள் அந்த குறிப்புகளை எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதுல வந்து பார்த்தீங்கன்னா களத்துல வந்து திமுகவே இல்லை. களத்துல வந்து இந்த பணியை செய்யும் பொழுது திமுகவே இல்லை. ஆனால் இப்போ கடந்த ஒரு ஒரு சில நாட்களாக திமுகவுடைய தலைகள் தெரிகிறது. அப்போ அதுக்கேற்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எங்களுடைய கழக நிர்வாகிகளுடைய குடும்ப வாக்குகள், எங்களுடைய இது வந்து எங்களுடைய பிஎல்ஏ 2 வந்து அவங்களுடைய வாக்கே வந்து நீக்கி இருக்கிறாங்க. அப்போ அது வந்து அந்தந்த இடத்துல இருக்கிற லோக்கல் நபர்களால் மட்டும்தான் அதை செய்ய முடியும். அது வந்து திமுகவினர் செஞ்சிருக்கிறாங்கன்றதை நாங்கள் சந்தேகப்படுறோம். எங்களுடைய பகுதி கழக செயலாளர் பெரம்பூர்ல எங்களுடைய பகுதி கழக செயலாளர் அவருடைய மனைவியின் வாக்கை வந்து நீக்கியிருக்கிறாங்க மற்றும் அவருடைய குடும்பத்தை சேர்ந்த 10 நபர்களோட வாக்கை நீக்கி இருக்கிறாங்க. அதெல்லாம் வந்து அரசியல் காழ்ப்புணர்ச்சி. அதனால அந்த காரணங்களால தான் நாங்கள் அதை சந்தேகப்படுறோம். அந்த எங்களுடைய சந்தேகங்களை புகாராக நாங்கள் வந்து அதிகாரிகளிடம் தெரிவித்திருக்கிறோம். அவங்க உரிய நடவடிக்கை எடுக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க. அந்த ஆதாரங்களோடு தெரிவித்திருக்கிறோம்.
இன்னும் 4 நாட்கள் தான்.
பர்டிகுலரா எத்தனை அதிமுக வாக்குகளை வந்து திட்டமிட்டு நீக்கிட்டார்?
இல்லை, இது வந்து நாங்கள் வந்து ஒரு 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 சாம்பிள் மாதிரி நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 3000லிருந்து 5000 வாக்குகள் வந்து எங்களுடைய அதிமுக வாக்குகள், அதிமுக குடும்பத்தை சேர்ந்தவர்களுடைய வாக்குகள் நீக்கப்பட்டிருக்கிறது. இது வந்து ஒரு சாதாரண இது கிடையாது. இது வந்து ஒரு சாம்பிள். நாங்கள் இன்னும் தீவிரம், இன்னும் எங்க ஆட்கள் களத்துல பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னமும் ஃபீல்டுல வீடு வீடா போய் சென்று எங்களுடைய பிஎல்ஏக்கள் வந்து இந்த பணியை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால அது முடியும் பொழுது எங்களுக்கு இன்னும் அதனுடைய இது வந்து அந்த கணக்கு வந்து அதிகமாக தான் வாய்ப்புகள் இருக்கிறது.
இப்போ இது வந்து சென்னையில மட்டும் நடக்க போகுது. இந்த நமக்கு மேல தமிழகத்துல
இல்லை, இது தமிழ்நாடு பூரா ஒரு பிளான் பண்ணி தானே. ஏன்னா கள்ள ஓட்டு போடுவதற்கும் தேர்தல் எப்படி முறைகேடு செய்வதற்கு இதுக்கு மாஸ்டர் பட்டம் பெற்றவர்கள் திமுகவினர். அதனால அது அவங்களுடைய அந்த பணியை அவங்க சரியா செய்யறாங்க. அதற்கு அதிமுக நிச்சயமா அது இடம் கொடுக்காது. நாங்கள் எங்களுடைய களப்பணியில் நாங்கள் தீவிரமாக அதை எதிர்ப்போம்.
இன்னும் 4 நாட்கள் தான் இருக்குது. இந்த வருகை வாக்காளர் பட்டியல் இந்த நீங்க கொடுத்த புகார்களை நீக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா?
இல்லை, அது எனக்கு அவங்களும் ஃபீல்டில் போய் பார்த்து இணைக்கிறோம்னு சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பா பண்ணுவேன். ஏன்னா நாங்கள் கொடுத்த நாங்கள் கொடுத்துருக்க அந்த லிஸ்ட் வந்து ரொம்ப நேர்மையாக நாங்கள் வீடு வீடாக சென்று எங்களுடைய பிஎல்ஏக்கு எடுத்த எடுத்த லிஸ்ட் அது. அதனால வந்து அதுல சரியாக தான் இருக்கும். அதை செய்யறேன்னு சொல்லியிருக்கிறாங்க.
ஆலயா காட்டன் வேட்டிகள், ஷர்ட்டுகள், வெட்டிங் செலிப்ரேஷன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.